வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு உடல் எனும் வாகனம். இந்த உடல் என்பது மனித வாழ்க்கையில் ஒரு வாகனம் என்பதைத்தான் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். வாகனம் என்றால் பொதுவாக சமுதாயத்தில் வாகனம் என்றால் எதை குறிக்கிறோம்? நாம் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்தை அடைவதற்கு நம்மை எடுத்துச் செல்வது வாகனம் என்று நாம் வாகனம் என்ற பெயரை பார்க்கிறோம். சரி, இப்போ மனிதனை எடுத்துச் செல்வதற்கு இந்த பல வகையான வாகனங்கள் இருக்கிறது. மனிதனின் உடலை எடுத்துச் செல்வதற்குத்தான் இந்த வாகனம் இருக்கிறது. இப்போ பாருங்க, இப்போ ஒரு இடத்துல ட்ரெயின்ல ஏறி இன்னொரு இடத்துக்கு போய் இறங்குறோம், அது ஒரு வாகனம். அது இந்த உடலை இங்கே இருந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் இறக்கி விட்டது. இந்த உடல் என்பதே ஒரு வாகனம் என்று சொல்கிறோம். இந்த வாகனத்துக்கு ஒரு வாகனம்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய, அது மிதிவண்டியாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, அது ரயில் வண்டியாக இருந்தாலும் சரி, விமானமாக இருந்தாலும் சரி, இந்த உடல் எனும் வாகனத்துக்கு ஒரு வாகனம் தான் அந்த வாகனம். இப்போ நீங்க ஒரு ரயில் வண்டியில ஏறி டெல்லியில போய் இறங்கிட்டீங்க, இந்த உடல் இறங்கி விட்டது. ஆனால் மனம் வேறு ஏதோ ஒரு ஊரை நினைத்து கொண்டிருக்கிறது. இப்போ உடல் தான் அங்கே பயணம் பண்ணி இருக்குது. அந்த பயணம் பண்ணும்போது மனம் எங்கெங்கேயோ பயணம் பண்ணுது. அப்ப இந்த உடல் எனும் வாகனத்துக்கு அது ஒரு வாகனமாக இருக்கிறது. சரி, அந்த இடத்தை கொண்டு சேர்த்து விட்டால் அதன் பிறகு இந்த வாகனத்துடைய வேலை முடிந்து விட்டது. இந்த வாகனத்தை என்ன செய்கிறான்? அதிலிருந்து விடுதலை பெற்று அவன் சென்று விடுகிறான். நான் இந்த வாகனத்தின் தான் இந்த ஊருக்கு வந்தேன், ஆனால் இந்த வாகனத்தையும் அப்படியே நான் வந்து என் கூடயே கூட்டு போய் நான் தங்குற இடத்துல நிறுத்திக்குவேன் அப்படின்னு யாரும் செய்யறது இல்லை.
சொந்தமாக கார் வச்சிருக்கிறவன் கொண்டு நிறுத்திக்கிறான்னு வச்சுக்குவோம். நிறுத்தினாலும் அதை வெளியில நிறுத்திட்டு வீட்டுக்கு போயிடுறான், வீட்டுக்குள்ள போயிடுறான். அதை வீட்டுக்குள்ள கொண்டு போக போறது இல்லை. அப்ப இந்த வாகனம் என்பது ஏதோ ஒரு பயன்பாட்டுக்கு, ஏதோ ஒரு செயலுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சரி, இப்ப இந்த உடல் என்ற வாகனம், இதை ஒரு வாகனம் என்று சொல்கிறோமே, இது என்ன நோக்கத்துக்காக இருந்து கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது, எதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். இதை மெய்ஞான ரீதியாகத்தான் சிந்திக்க முடியும். ஏன் என்று சொன்னால், விஞ்ஞானம் அறிவியல் என்று சொன்னால் இந்த உடல் மட்டும்தான் மனிதன். மனிதன் என்று சொன்னால் இந்த உருவம்தான் மனிதன், இந்த உடல் தான் மனிதன் என்பதுதான் அறிவியல் விஞ்ஞானம். அதற்கு மேல் அது இன்னும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது, இன்னும் கண்டுபிடிக்கவில்லை, நிரூபிக்கப்படவில்லை. இப்ப நிரூபிக்கப்படவில்லை என்று சொன்னால் அதை மெய்ஞானம் பேசலாம், பேச வேண்டும். அதையும் பேசக்கூடாது என்று சொன்னால் அது விஞ்ஞானத்தினுடைய ஒரு தன்முனைப்பு என்றுதான் சொல்ல முடியும். விஞ்ஞானம் கண்டுபிடிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ரைட், எப்பொழுது நீங்கள் கண்டுபிடிப்பீர்களோ கண்டுபிடியுங்கள். ஆனால் மெய்ஞானம் அதை சொல்லிவிட்டது, உணர்த்தி விட்டது. மெய்ஞானத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அதன்படி வாழ்ந்து கொள்கிறார்கள். இது அவரவருடைய சுதந்திரம். ஒரு மனிதன் நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், இருக்கப் போகிறேன் என்று அவன் முடிவு செய்து விட்டால், அப்படியெல்லாம் ஆரோக்கியமாகவெல்லாம் இருக்க முடியாது. நோய் இல்லாமல்லாம் இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ முடியாது. நோய்ங்கிறது வந்துதான் தீரும். நோய் இல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. அது இருக்கட்டும் அப்பா, நான் ஆரோக்கியமாக வாழ்வதற்காக நான் விரும்புகிறேன், நாளை அப்படி வாழப்போகிறேன் என்று ஒருவர் சொன்னால், நீ அப்படி வாழக்கூடாது என்று சொன்னால் அது எப்படி இருக்கும்? அது இறை துரோகம், இறை துரோகம். இப்போ இவர் எப்படி ஆரோக்கியமாக வாழ்வாரு அப்படின்னு சொன்னா, அந்த இறை நீதிக்கு உட்பட்டு இவர் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டால் இவர் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொள்வார். அது இவர் நம்புறாரு, இவர் வாழ்றாரு, இவர் ஆரோக்கியமா வாழ்ந்து காமிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். எப்பா இவர் ஏதோ ஆரோக்கியமா வாழ்ந்துட்டாரேப்பா, அப்ப இதுல ஏதோ இருக்குப்பா அப்படின்னாவது அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இருக்கிறதா என்று சொன்னால், இன்றைய கல்வி அந்த பக்குவத்தை கொடுக்கவில்லை. நாங்களெல்லாம் ரொம்ப படித்தவர்கள், நாங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும், நீங்கள் சொல்வதை நாங்கள் இப்ப பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்பதில்லை. ஏன் என்று சொன்னால், நாங்கள்லாம் படித்து விட்டோம், நாங்கள்லாம் விஞ்ஞானம் படித்து விட்டோம், அப்படி நிலைமையாக மாறிவிட்டது.
சரி, அப்ப இதை பார்த்தாவது அவர்கள் மாறிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது வரும். அது வர வேண்டும். வர வேண்டும் என்று சொன்னால் இந்த மெய்ஞானத்தை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுபோல வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் ஒரு சிலராவது இதை நோக்கி வருவார்கள். இதை பேசிக்கொண்டிருப்பதால் பலனில்லை. இப்ப அந்த வகையில் தான் நம்ம இப்ப இந்த சிந்தனைகளை எல்லாம் செயல் மாற்றத்துக்காக என்று நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். நம்ம தமிழானந்த யோகத்தில் ஓரளவுக்காவது இதை என்ன பண்ணுங்க, செயல்படுத்துங்க அப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, அப்ப இந்த உடல் என்னும் வாகனம் எதற்கு உதவி செய்கிறது என்று சொன்னால், இந்த உடலுக்குள்ளாக என்ன இருக்கிறது, இந்த உடலோடு எது இணைந்து இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அவ்வளவுதானே. இப்ப ஒரு நம்ம பையன் யாருக்கோ உதவி செய்து கொண்டே இருக்கிறான். இப்ப நாம இவனுக்கு 100 ரூபா கொடுத்து விடுறோம், இதுல ஒரு 50 ரூபாய் யாருக்கோ கொடுக்குறான்பா அப்படின்னு தெரியுதுன்னு வச்சுக்கோம். அவன் யாருக்கு கொடுப்பான்? இவன் கூட யாரையில இருக்கிறான்னு பார்ப்போம். இவன் கூட அவன் நெருங்கி இருக்கிறது யாரு? அப்ப அவனுக்கு தானே கொடுப்பான். இதுதானே சாதாரணமாக. அப்ப இந்த உடல் ஒரு வாகனமாக இருந்து யாருக்கோ உதவி செய்கிறது என்று சொன்னால் யாருக்கு உதவி செய்ய முடியும்? இந்த உடலோடு யார் இணைந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் உதவி செய்ய முடியும். அப்ப இந்த உடலோடு யார் இணைந்து இருக்கிறார்கள், இந்த உடலுக்குள்ளாக என்ன இருக்கிறது என்று சொன்னால் மெய்ஞானிகள் தேவையில்லை. சாதாரண பொதுமக்கள் சொல்லுகிறார்கள், மனிதர்கள் சொல்லுகிறார்கள். நான் சொல்றது உணர்ந்த மனிதர்கள் சொல்லுகிறார்கள், பெரியவர்கள் சொல்லுகிறார்கள், பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப குழந்தைகள்லாம் சொல்றாங்களான்னு தெரியல, ரைட்டு. இப்போ என்ன சொல்லுகிறோம்? உடலுக்குள்ளாக உயிர் இருக்கிறது என்று சொல்லுகிறோம். உடலுக்குள்ளாக உயிர் இருக்கிறது. அப்புறம் என்ன இருக்கிறது? அந்த உயிரின் படற்கினிலே மனம் இருக்கிறது என்று சொல்கிறோம். ஓ, அப்ப அந்த உடலுக்குள்ளாக உயிரும் மனமும் தான் இருக்கிறது. அப்ப இந்த உடல் எதற்கு உதவி செய்திருக்க முடியும்? இந்த உயிருக்கும் மனதுக்கும் தான் உதவி செய்ய முடியும். அதானே? ஆமாம். அப்ப இது இந்த உடல் என்பது இந்த உயிர் பயணிப்பதற்கான ஒரு வாகனம்தான் இந்த உடல். இதுதான் மெய்ஞானம். இந்த உயிரினுடைய நோக்கம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக அது பயணிக்க வேண்டியிருக்கிறது. அந்த பயணத்திற்கு, அந்த உயிரின் நோக்கத்துக்கு உதவி செய்வதற்காகத்தான் இந்த உடல் இருக்கிறது. இதெல்லாம் சொன்னா விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளுமா? விஞ்ஞானம் அறிவியல் படித்தவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சரி, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் உடலால் துன்பப்படுவதை யாரும் தடுக்க முடியாது. அவர்கள் துன்பப்பட்டு போகட்டும்.
நீங்கள் இந்த உயிரினுடைய நோக்கத்தைக்காக இந்த உடலை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், அப்படி பயணம் செய்தீர்கள் என்று சொன்னால், இந்த உடல் ரீதியாக துன்பம் இல்லாமல் வாழலாம். துன்பம் ரொம்ப மினிமமா குறைச்சு கூட வாழலாம். உடல் ரீதியாக எனக்கு நோய் துன்பம் குறைய வேண்டும், அதிகமாக கூடாது என்று விரும்புகிறவர்கள் மட்டும் இதுக்கு அடுத்து கேளுங்க, இல்லாட்டி இதை அப்படியே கட் பண்ணிடுங்க, இதுக்கு மேல கேட்க வேண்டாம். இந்த உடல் என்பது இந்த உயிரினுடைய நோக்கத்துக்காக மட்டும்தான். இதைத்தான் நம்ம தமிழானந்த யோகத்தில் இன்னும் பல பதிவுகளில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த உடல் தேவை என்பது பொருள் தேவை, இந்த உடலுக்குத்தான் பொருள் தேவை, இது புற வாழ்க்கை என்று சொல்கிறோம். இந்த புற வாழ்க்கை என்பதை அக வாழ்க்கை வாழ்வதற்காக இன்னும் நம்ம ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம். புற வாழ்க்கை என்பது புற வாழ்க்கை வாழ்வதற்கு அல்ல, இது அக வாழ்க்கை வாழ்வதற்கு என்று சொல்லியிருக்கிறோம். அப்ப ஆனால் இப்பொழுது இன்னைக்கு சமுதாயம், அதுவும் குறிப்பாக இப்போ நிறைய படித்து நிறைய பொருள் ஈட்டுகிற சமுதாயம், இந்த உடல் என்று சொல்லக்கூடிய இந்த புற வாழ்க்கை என்பது புற வாழ்க்கையை வாழ்வதற்காக, புற வாழ்க்கையை எப்படி ஆடம்பரமாக வாழ்வதற்காக என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பெரிய துன்பத்தில் போய் சிக்கிக் கொண்டு இருக்க போகிறது. ரைட், அது அவரவருடைய சுதந்திரம். நான் பெரிய நோய்க்கு உள்ள போய் நான் வந்து வைத்தியம் பண்ணிக்குவேன், நீ யார் கேட்கிறது, பரவாயில்ல, அது உன்னுடைய சுதந்திரம். ஆனால் நாம் ஆரோக்கியமாக இருந்து கொள்ள வேண்டும், நோய் இல்லாமல் இருந்து கொண்டு வர வேண்டும், ஓரளவுக்கு நோயிலிருந்து விடுதலை வர வேண்டும் என்று நாம் நினைப்பது நம்மளுடைய சுதந்திரம். அப்ப அதற்காகத்தான் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அந்த சிந்தனை உள்ளவர்கள் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் தயவு செய்து கேட்க வேண்டாம். சரி, இப்போ இந்த இடத்துல இந்த உடலை இந்த உயிரின் நோக்கத்துக்காக மட்டும் பயன்படுத்தினால் அந்த உடல் சரியாக அது பயணிக்கும். சரி, அந்த அடிப்படையில் இந்த உடலை பராமரிக்க வேண்டும் என்று இந்த சிந்தனையில் சொல்லியிருக்கிறோம். இந்த உடலில் நோய் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த உடலை சரியாக பராமரித்தால் தானே, இந்த வாகனம் சரியாக இருந்தால் தானே அந்த உயிரினுடைய நோக்கம், உயிரினுடைய நோக்கம் என்றால் ஆன்மாவினுடைய நோக்கம், அப்ப அது செயல்பட முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த உடலை பராமரிப்பதற்கே நேரம் சரியாகி விடுகிறது என்று சொல்கிறோம். இந்த உடலை ஏன் பராமரிக்க வேண்டும்? பராமரிக்கிறதுனா என்ன? இந்த உடலில் நோயை என்ன பண்ணணும்? குணப்படுத்த வேண்டும். இல்லை, நோய் வராமல் பராமரிக்கிறதுக்கு பேர் தான் உடலை பராமரிப்பது என்ற அர்த்தம். அப்படிதான். அப்ப உடலிலே நோய் வராமல் காத்துக்கொள்வது என்பதுதான் aanmeegam.
அதுக்கு தான் மருத்துவம்னு பேர். எனக்கு ஒரு மருத்துவர் ஒரு ஞானத்தை போதித்தார். என்ன என்று சொன்னால், உடலில் நோய் வராமல் இருப்பதற்கு எவன் ஒருவன் அதற்கான ஞானத்தை சொல்கிறானோ அவன் தான் சிறந்த மருத்துவன் என்று சொல்லுகிறார். இப்பொழுதெல்லாம் மருத்துவம் என்ன ஆகிறது? நிறைய வியாதி வந்தா தான் நமக்கு மருந்து விற்கும், நம்ம கிளினிக் ஓடும், வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம், இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அறம் சொல்லப்படாத கல்வி. அதுதான் இதை நம்ம முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். கல்வியில் அறம் இருக்க வேண்டும், அறத்தோடு இருக்க வேண்டும். வெறும் கல்வி என்பது பணம் ஈட்டுவதற்கான கல்வி மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்காது என்று சொல்லுகிறார்கள். எங்கள் வாழ்க்கையை பற்றி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றால் வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையோடு நாம் நிறுத்திக் கொள்வோம், அவ்வளவுதான். அப்ப அந்த இடத்துல இந்த அறம் என்ற ஒன்றோடு இருக்கும் பொழுது நாம அதை எப்படி புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், நோய் வராமல் காப்பது. இதை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா? நாம சொல்லியிருக்கோமா? அது சொல்லிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருந்திருக்கோம். எப்படி என்ன சொல்றோம்? வருமுன் காப்பதே நல்லது சொல்லியிருக்கோமா? வருமுன் காத்தல் அப்படிங்கிற வார்த்தை எத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா செய்யறோமா? செய்யறது. அப்ப இந்த உடலை பராமரிக்கிறது அப்படின்னு சொன்னா உடல் நோய்க்கு போகாமல் பராமரிக்கிறது. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, அதுல இந்த உடலின் தேவையை நிறைவு செய்ய வேண்டும். எப்படி நிறைவு செய்ய வேண்டும்? தேவையின் அளவில் நிறைவு செய்ய வேண்டும், தேவையின் காலத்தில் நிறைவு செய்ய வேண்டும், அதை முறையாக நிறைவு செய்ய வேண்டும். அதுல என்ன சொல்றார் maharishi? அதை அலட்சியப்படுத்தக்கூடாது, தேவையை பூர்த்தி செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது, பொருள் வேண்டாம்னு சொல்லிடக்கூடாது. சரி, அதை அதிகமாகவும் அனுபவிக்கக்கூடாது, வெறும் பொருளாக அனுபவிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லக்கூடாது, அதிகமாகவும் போகக்கூடாது, முறை மாறியும் போகக்கூடாது. அப்ப அளவு முறை, அளவு முறை என்று ஒன்றை சொல்ற. அப்ப அதில் சரியாக இருந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப என்ன பண்ணலாம்னா, அந்த மனதின் தேவையும் உயிரின் தேவையும் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இப்ப எல்லாம் உடலை கெடுப்பதற்கே நேரம் பத்தலை, அப்புறம் கெடுத்ததை சரி பண்றதுக்கே நேரம் பத்தலை. அதை சரி பண்ணாலும் சரி பண்ணிட்டு இருக்கும்போது இங்கிட்டு ஒரு பக்கம் கெடுத்துக்கிட்டே இருப்போம், அங்கிட்டு சரி பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த உடலை கெடுப்பதும் சரி பண்ணுவதும், உடலை கெடுப்பதும் சரி பண்ணுவதும், இதற்காக உழைப்பதும் சம்பாதிப்பதும், இதற்காக படிப்பதும் வேலைக்கு போவதும், இது என்ன வாழ்க்கையாது? இதுதான் வாழ்க்கை என்று இன்றைய அறிவியல் படித்த ரொம்ப கல்வியில் சிறந்த படித்தவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு சமுதாயம் தள்ளப்பட்டு விட்டது. அப்ப உடலை கெடுப்பது, அதை பராமரிப்பது, கெடுப்பது, பராமரிப்பது.
இப்போ இந்த உடலை ஆரோக்கியமாகத்தான் இயற்கை கொடுத்தது. அப்ப கொடுத்ததை அப்படியே பராமரிக்கிறதுன்னா என்ன? கொடுத்ததை கெடுக்காம இருக்கிறது தான் பராமரிக்கிறது. அப்ப எப்ப நோய்ங்கிறது வருது அப்படின்னா, எப்போ நீ தேவையை மீறுகிறாயோ அப்பொழுதுதான் வருகிறது. ஏன் தேவையை மீறுகிறாய்? ஊருக்குள்ள எல்லாரும் மீறுறாங்க, நானும் மீறுறேன். இப்படி அடுத்தவனை பார்த்து கெட்ட மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகம் அதிகம். அடுத்தவனை பார்த்தே வாழ்றது. இது குறிப்பாக இதை சொல்றதுக்கு எனக்கு மனசுக்கு வேதனையாகத்தான் இருக்கு. இது குறிப்பாக இந்த தத்துவங்கள் நிறைந்த நம்ம நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது. அடுத்தவனை பார்க்கறது, அடுத்தவனை பார்க்கறது. மற்ற மேலை நாடுகளெல்லாம் ஒரு நாடு இன்னொரு நாடை பார்க்கும். ஆனா அங்க உள்ள இருக்கக்கூடிய தனி மனிதன் அவன் இன்னொரு மனிதனை பார்த்து வாழ்றதில்லை. அதை நம்ம மக்கள் போய் அங்கே கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இது வெளியிலே பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது. அப்ப இது உன்னுடைய தேவை என்ன, என்னுடைய தேவை என்ன, அப்படித்தானே பார்க்கணும். ஒருத்தர் வந்து நல்ல விறகு வெட்டுறாரு, 15 இட்லி சாப்பிட்டாரு. என் வீட்டில் வேலை செய்யற நீயே 15 இட்லி சாப்பிடும்போது நான் மட்டும் எப்படி 5 இட்லி சாப்பிட்றது அப்படின்னு முதலாளியும் 15 இட்லி சாப்பிட்டாருன்னு என்ன ஆகும்? இது எதுக்கு நீ பார்க்குற? உன்னுடைய உழைப்பு என்ன, உன்னுடைய பணி என்ன, உன்னுடைய உழைப்பின் காலம் என்ன, அதற்கு என்ன தேவை, உன்னுடைய உடம்பு எந்த அளவில் அதை கேட்கிறது, அதற்கு நீ எடுத்துக்கொள். நீ ஏன் அடுத்தவனை பார்க்குற? அப்ப அந்த அடிப்படையில் நாம் வாழாமல் இருக்கும் பொழுது இந்த உடலை பராமரிக்கிறதுக்குங்கிறதுக்கு, அதாவது எப்படி இருக்கிற நோயை சரி பண்ணுவது என்பதற்கு நமக்கு நேரம் சரியாகிவிட்டது. அப்ப அது இந்த வாகனம் எதுக்காக வந்ததோ அது ஓடலை. அது எங்க கொண்டு போய் அதை டிராப் பண்ணணும், அந்த பயணம் பண்ணணும், பயணம் பண்ணலை. இது என்ன அது? இப்ப நம்ம உடம்பு பயணம் பண்ணுகிறதா? இது வாகனம் என்று சொல்லிவிட்டோம். பயணம் செய்கிறதா? பயணம் செய்கிறது. எப்படி செய்கிறது என்று சொன்னால், ஸ்டாண்டை போட்டுட்டு சைக்கிள் ஓட்டுவான் தெரியுமா? அது மாதிரி வண்டி ஓடுது, அங்கேயே சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, வண்டி நகரலை, நகரலை. அது எதுக்காக வந்ததோ அது நகரவே இல்லை. அப்ப நிற்கிற இடத்துலயே வண்டியை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம். அப்ப என்னாச்சு? நிற்கிற இடத்துலயே ஓட்டுறோம், ரிப்பேர் வருது, ரிப்பேர் பண்றோம், ஓட்டுறோம், ரிப்பேர் பண்றோம், ஓட்டுறோம், இப்படியே ஓடிட்டு இருக்கு, வண்டி நகரவே மாட்டேங்குது. அப்ப இது அந்த மனதினுடைய தேவை என்ன, உயிரினுடைய தேவை என்ன, எதுக்காக வந்தது என்று கேட்டால், வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன் என்பது vethathiri வாழ்க்கை. நினைவாய் உடலை எடுத்தேன். எதுக்கு? இந்த உடலையே எதுக்கு உருவாக்கினேன் அம்மா வயிறுல அப்படின்னு சொன்னா, வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே. இந்த உடம்புல வினைப்பதிவு இருக்கா? இந்த உடம்புக்கு வினைப்பதிவு இருக்கா? இல்லையே. அப்புறம் எதுக்கு வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெற நினைவை உடல் எதுக்கு எடுத்த? அந்த வினைப்பதிவு எங்க இருக்கு? வினைப்பதிவு உயிருக்குள்ள இருக்கு. நீ கழிச்சிட்டு போக வேண்டியதானே, அதுக்காக நீ எதுக்கு உடம்ப எடுத்த?
கேள்வி கேட்கணும், கேளுங்க, கேள்வி கேட்டு சிந்தனை செய்யுங்க. வினைப்பதிவு அம்சமே ஓண்டதானே பிறகு உயிரில், இதுக்கு எதுக்கு நீ உடலை எடுத்த அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கணும். கேட்டா அந்த அறிவாகிய தெய்வம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உயிருக்குள்ள இந்த வினைப்பதிவு எப்படி வந்துச்சு? இந்த உடம்பு மயங்கி உடம்புக்காக பொருளை அதிகமாக சேர்த்து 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 அதை சம்பாரிச்சு இந்த உடம்புனாலதான்ப்பா எனக்கு இந்த வினைப்பதிவு உயிரில் ஏறிச்சு அப்படின்னு உயிர் சொல்லுது. அப்ப உயிர் என்ன சொல்லுது? இந்த உடம்பை பார்த்து ஒன்னாலதான் நான் கெட்டேன்னு சொல்லுது. இது உண்மையான உண்மை. யாரு நம்புறவங்களுக்கு மட்டும், நமக்கு மட்டும் இது உண்மையான உண்மை. இந்த உடம்புனாலதான் உயிர் கட்டுச்சு. இந்த உடம்பின் மூலமாகத்தான் உயிரில் கர்மவினையை ஏற்றி இருக்கிறோம். அப்ப என்ன பண்ணுது இந்த உயிர்? இந்த வினைப்பதிவை கழிச்சாதான் இறை உணர்வு பெற முடியும். அப்ப கழிக்கணும்னா என்ன பண்ணணும்? உடம்பு இல்லாம கழிக்க முடியாது. உடம்பை வச்சுதான் ஏற்றணும், உடம்பு இல்லாம கழிக்க முடியாது. நீங்க ஒரு மாடியில படியே கிடையாது, ஒரு ஏணியை வச்சு மேலே ஏறிட்டீங்க, ஏணியை தூக்கி போயிட்டான். இப்ப மேலே இருக்கிறீங்க, கீழே இறங்கணும். எப்படி இறங்குறது? குதிச்சுன்னு செத்து போயிடுவான். அப்ப என்ன, திருப்பி ஒரு ஏணி கொண்டாயா கொண்டாருன்னு சொல்லி ஏணியை கொண்டு வந்து தானே இறங்க முடியும். அந்த ஏணி தாங்க இந்த உடம்பு. அப்ப இந்த உயிர் என்ன பண்ணுது? இந்த உடம்பை கட்டுகிறது. எதுக்கு? இந்த வினைப்பதிவை கழிப்பதற்கு. அப்ப இந்த உடம்பினுடைய அளவு மீறி சுகம் அனுபவிக்கிற மயக்கத்தில் அனுபவிக்கிறேன்னு சொல்லி தான் வினைப்பதிவை ஏற்றின. இப்ப நீ இறக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நீ துன்பம் அனுபவிச்சு அனுபவிச்சு உடம்பின் மூலமாக துன்பத்தை அனுபவித்துத்தான் இதை இறக்க வேண்டும். அப்படின்னா மனுஷன் பறக்கிறதே இருந்து துன்பம் அனுபவிக்கிறது தான் பறக்கிறானா? ஆமாம், அதுதான் பறக்கிறான், அதுதான் பறக்கிறான். இது மெய்ஞானம். நம்புறவங்க நம்பிக்கைங்க, நம்புறவங்க மட்டும் நம்பிக்கைங்க. ரைட்டா? இல்லை நாங்கள் அதெல்லாம் அப்படியே கிடையாது, நாங்கெல்லாம் நிறைய சம்பாரிச்சு அப்படி அனுபவிக்கிறது தான் பறக்கிறோம். அனுபவி அனுபவி அனுபவித்து அதற்குரிய பலனையும் அனுபவி. நீ மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததி வரைக்கும் அதை அனுபவிக்கும். இதை நாங்கள் வந்து பிறவின்னு தான் சொல்லலப்பா, ஹெரிடிட்ரின்னு டாக்டர் சொல்றாருப்பா. ஹெரிடிட்ரின்னு அனுபவிக்கும். ரைட்டு, அது உங்களுடைய உரிமை. நாங்கள் மருத்துவம் செய்து கொள்வோம், நாங்கள் நோயை அனுபவித்துக் கொள்கிறோம், நீங்கள் சொல்லக்கூடாது. அது உங்களுடைய உரிமை. வாழ்ந்து கொள்ளுங்கள், வாழ்ந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த துன்பத்தின் உச்சத்துக்கு போன பிறகு மனுஷன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? திரும்பி வருவான், திரும்பி வருவான். நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். எங்களால் முடியாது என்று இந்த விஞ்ஞானம் கைவிட்ட பிறகு அந்த இயற்கை சார்ந்த மருத்துவத்தை உங்களாலாவது ஏதாவது முடியுமா அப்படின்னு கேட்குறான். இப்போ அங்கேயே முடியாதுன்னு சொன்ன பிறகு இங்கேயே அந்த இல்லை அங்கே முடியாதுன்னு சொன்னால் இங்கே ஏதோ செய்ய முடியும்னு சொன்னாங்க. ஏன் அங்கே போறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நல்லா இருக்கலாம்ல, ஏன் அங்கே போய் கெடுத்த பிறகு இங்கே கெடுத்த பிறகு இங்கே வரிய? நிறைய பேர் அப்படிதான் வரான். எல்லாம் கைவிட்டார், டாக்டர் கைவிட்ட பிறகு இறைவா நீ காப்பாற்று. இறைவன் அங்கிருந்து என்ன சொல்றான்? ஏண்டா அவர் கைவிட்ட பிறகுதான் எனக்கு ஞாபகம் வச்சா, ஏன் முதல்ல ஏன்டா வந்துடக்கூடாதுன்னு கேட்க மாட்டானா? கேட்க மாட்டானா? அவன் கேட்கறது இல்லை, அவன் கேட்க மாட்டான். அந்த இறைவன் அறிவு கெட்டவன், அவனுக்கு எங்க கேட்க போறான் அப்படின்னு ஒன்று இருந்தா தானே.
அப்ப இது என்ன நிரூபிக்கப்படவில்லையே, நிரூபிக்கப்படவில்லையே. சரி, இப்படி இருக்கக்கூடிய நிலை. அப்ப அந்த அடிப்படையில இந்த துன்பத்தை அனுபவித்து இந்த உயிரினுடைய களங்கத்தை போக்குவதற்காகத்தான் இந்த வாகனம் வந்தது. அப்ப இந்த வாகனத்தை இப்ப எப்படி பராமரிக்கணும்? நோய் வராம பராமரிச்சா தான் நீ என்ன பண்ண முடியும்? மனதினுடைய தேவையும் உயிரினுடைய தேவையும் என்ன பண்ண முடியும்? பூர்த்தி செய்ய முடியும். மனதினுடைய தேவை என்பது மகிழ்ச்சியாக இருப்பது, ஆன்மாவினுடைய தேவை ஆனந்தமாக இருப்பது. நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்காகத்தான் இந்த உடல் வாகனமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஓ, நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் ஆனந்தமாக இருப்பதற்கும் தான் இந்த உடம்பா? ரைட்டு. நான் இந்த உடம்புல அனுபவிக்கிறதுலயே நான் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறேனே, அதுக்கு பேர் மகிழ்ச்சி இல்லப்பா, அதுக்கு பேர் மகிழ்ச்சி இல்லை, அதுக்கு பேர் ஆனந்தம் இல்லை. மகிழ்ச்சி என்று சொன்னால் அது மகிழ்ச்சியாகவே இருக்கும், ஆனந்தம் என்று சொன்னால் ஆனந்தமாகவே இருக்கும். நீ அனுபவிக்கக்கூடியது துன்பம், அது இன்பம், இன்பம் நீ அனுபவிக்கக்கூடிய இன்பம் அது என்னவாக மாறும்? இன்பத்தின் அளவு முறை மீறும்போது துன்பமாக மாறும். அப்ப நீ இன்பத்தை அனுபவித்து நான் துன்பமாக மாற்றிக்கொள்வேன் அப்படிங்கிற இன்பத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதுக்கு பேர் மகிழ்ச்சி இல்லை. நீ மகிழ்ச்சியின் பேர் வச்சுட்டீங்கன்னா தப்பு. மகிழ்ச்சின்னு சொல்லிட்டீங்கன்னா அது மகிழ்ச்சியாகவே இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், குறையாது, குறையாது, அப்படிதான் இருக்கும். எத்தனை பேர் பார்த்தாலும் குறையாது. ஒரு அழகாக ஒரு இயற்கையில ஒரு மலையை ரசித்துக் கொண்டிருக்கிறீங்க, பக்கத்தில் 10 பேர் இருக்காங்க. முதல்ல ஒரு நபர் அப்படியே ரசித்து விட்டார். ஐயோ நீ ரசித்ததுனால இப்ப நான் ரெண்டாவது நான் ரசிக்க போறேன், எனக்கு அதுல ஒரு 10% குறைஞ்சு போச்சுன்னு ஏதாவது இருக்கா? அந்த இயற்கை அளவில் ஏதாவது குறைஞ்சு போச்சா? இல்லையே. 10வது நபருக்கு ஏய் நீங்க எல்லாம் ரசிச்சு விட்டீங்க, எனக்கு ஒண்ணும் இல்லையே. ஆனா நீ என்ன பண்றீங்க, 10 லட்டு இருக்கு, 10 லட்டு இருக்கு. அப்ப அது வந்து 5 லட்டு சாப்பிட்டான்னா இவனுக்கு குறைஞ்சு போயிடும். இந்த பொருள் ரீதியாக வந்து குறைஞ்சு போயிடும். ஆனால் நீங்க இயற்கையை ரசிக்கிறது, அந்த மனதின் தன்மை இருக்கிற அது குறையவே குறையாது. அப்ப மகிழ்ச்சின்னா எல்லாருக்கும் மகிழ்ச்சி, எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் இந்த பொருள் அப்படி இல்லை. கிடைச்சவனுக்கு மகிழ்ச்சி, மற்றவனுக்கு இல்லை. முதல்ல இருக்கிறவன் எடுத்து வச்சுக்கிட்டான், அடுத்தவனுக்கு இல்லை. இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறது. எல்லாரும் பதுக்கி கொண்டான், அவனுக்கு இல்லை என்று சொல்கிறான். அப்ப ஒருத்தன் இல்லைன்னு ஒருத்தனுக்கு தேவைக்கு இல்லைன்னு சொல்றான்னா என்ன அர்த்தம்? ஏன் இல்லை? இறைவன் அங்க வந்து பாகுபாடு பண்ணி விட்டாரா? இறைவன் இவர்களை இப்படி பட்டினியாக்கி விட்டாரா? இல்லை, இறைவன் எல்லாருக்கும் தான் கொடுத்தார். அதை இந்த சில மனிதர்கள் பதுக்கி கொண்டார்கள், அதனால இவருக்கு இல்லை. அப்ப இந்த பொருள் ரீதியாகத்தான் இப்படி. ஆனால் இந்த மகிழ்ச்சி என்பது இயற்கையை ரசிக்கக்கூடியது. அந்த ரசிக்கும் போது நீங்கள் எத்தனை பேர் ரசித்தாலும் அது அப்படியே தான் இருக்கும், அது மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. அப்படி அந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நாம் உணர்வதற்காகத்தான் இந்த வாகனம். ஆனால் இப்பொழுது இந்த வாகனத்தை வைத்து நாம் இன்பத்தைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமாக துன்பமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இன்னும் பெரிய பெரிய துன்பமாக மாறப்போகிறது என்பது நம்ம கண்ணுக்கு தெரியுது.
அது பெரிய படித்தவர்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாது, அவர்கள் அனுபவித்தால் தான் தெரியும். ரைட். அந்த அடிப்படையில் இதுதான் இந்த உடலினுடைய வேலை. இந்த உடல் வெறும் வாகனம் மட்டுமே, இதற்கு எந்த உணர்வும் கிடையாது. உள்ள இருக்கக்கூடிய அகத்தில் இருக்கக்கூடிய உணர்வை உணர்வதற்கு இது உதவியாக இருக்கிறதே தவிர இதை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து செய்தோம் என்று சொன்னால் அதுதான் மெய்ஞானம். அந்த அடிப்படையிலே இந்த உடல் எனும் வாகனத்தை பராமரிப்பது என்பது நோய் வராமல் காத்துக்கொள்வது என்பதும் அந்த உடலை உடலாக பராமரிப்பது என்பதும் தானே தவிர அதன் பிறகு அகவாழ்க்கைக்கு சென்று விட வேண்டும். அதற்கு பெயர்தான் மெய்ஞானம் என்பதை உணர்ந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.